வணக்கம் மக்களே, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மாடியில் பூக்கள் பறிக்க வந்திருக்கோம். மல்லிகை மொட்டு, இவ்வளவு மல்லிகை மொட்டு நிற்கி பற்றியலா? இந்த மொட்டுக்களெல்லாம் பறிச்சுக்கிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. நிறைய மொட்டுக்கள், ஆனால் தீந்தாச்சு. ஆனால் திருப்பியும் திருப்பியும் துளிர் வந்துகிட்டே தான் இரு. துளிர் வந்து வந்து அடுத்து திருப்பியும் திருப்பியும் மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கு. பறிச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு காட்டு. நித்தம் நித்தம் நி பூக்கிற நித்திய மல்லியில் பூக்களை வருங்க. இப்போ ரெண்டு நாள் கொண்டு நேற்றைக்கும் சீக்கிரம் விரிஞ்சிட்டு இன்றைக்கும் சனம் விரிஞ்சாச்சு. ஆனால் மழை வந்து கிடக்கு பார்த்துருங்க. எப்போ பெய்யுதுன்னே தெரியலை. மழைக்கு மழை பெய்யதுக்காக இருள் அடைஞ்சி வந்து கிடக்கும். இடி முழக்கம் வரும், மின்னல் வரும். அந்தால அந்த மழை வ கருத்து வாரது பெய்கிறோம் பார்த்துடுங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் இடி முழக்கம் வந்து வீட்டில் உள்ள டிவி, ஃப்ரிட்ஜி, வாஷிங் மிஷின் எல்லாம் நிறைய வீட்டோட நாசம் ஆயிட்டு. அப்படி ஒரு இடி முழக்கம் வந்து எல்லா பிள்ளைகளும் பயந்து சத்தம் போட்டு ம் அப்படியெல்லாம் இருந்து. ஆனால் அந்த மழை வந்து பெய்யலை பாருங்க. அந்த மழை கூறாப்புனாலே என்னதோ பூக்களெல்லாம் சீக்கிரம் விரிஞ்சிருது மாடியில் வரும்போது. பார்த்தியலா எப்படி விரிஞ்சு நிற்க பார்த்தியலா? சூப்பராக தெரியுதுங்களா? இந்த வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பறிச்சிட்டு காட்டு. பூக்கள் விரிஞ்சு நிற்கும் போதே ஒரு வாசம் கம கமன்னு அப்படி வாசமாக இருக்குது பாருங்க. மனம் உள்ள பூக்களே அப்படி தான் நல்ல வாசம் பாருங்க. இவ்வளவும் நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி இவ்வளவு பூ கிடச்சிருக்கு பற்றியலா? இது மல்லிகை, இது சங்கு புஷ்பம், இது தெட்டி. பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் இவ்வளவு பூக்கள் அறுவடை பண்ணியிருக்கோம் பற்றிலாம் மாடியிலேருந்து. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது எவ்வளவு பூண்டு பற்றியெல்லாம். வணக்கம். இது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பதின ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பண்ணின அறுவடை. வணக்கம்.